தேர்தல் விதிமுறைகளை மீறிய பாஜக மகாராஷ்டிரா தேர்தலை ரத்து செய்த தேர்தல் ஆணையம், அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் நவம்பர் மாதம் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. மகாராஷ்டிரா மாநில அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளில் தீவிரமாக இறங்கிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக பெரும்பாலான அதிகாரிகள் காவல்துறையினரை இடமாற்றம் செய்ய வேண்டுமென இந்திய தேர்தல் ஆணையம் மகாராஷ்டிரா மாநில அரசிற்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் தங்களது இந்த உத்தரவை மகாராஷ்டிராவில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு முழுமையாக செயல்படுத்தவில்லை என முதலில் அதிருப்தியை தெரிவித்தது இந்திய தேர்தல் ஆணையம். அத்துடன் மகாராஷ்டிரா மாநில அரசு தலைமைச் செயலாளர் மற்றும் டிஜிபி ஆகியோரை மிக கடுமையான வார்த்தைகளில் இந்திய தேர்தல் ஆணையம் கண்டித்திருக்கிறது. இதில் முக்கியமாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவை ஏற்று இடமாறுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் சமர்ப்பித்திருக்க வேண்டும். ஆனால் மகாராஷ்டிராவில் ஆளும் பாஜக கூட்டணி அப்படியான அறிக்கையை சமர்ப்பிக்காமல் இழுத்தடிப்பதும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் கோபத்திற்கு காரணம். மேலும் மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கான தேர்தல் ஏற்பாடுகளை இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தி வருகிறது. இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் மும்பையில் இன்று செப்டம்பர் இருபத்தெட்டு நடைபெற்றது. இதனையடுத்து தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலை நவம்பர் இருபத்தி ஆறுக்கு முன் நடத்த வேண்டும். தற்போதைய சட்டமன்றத்தின் பதவிக்காலம் நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முடிவடைகிறது. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அரசியல் கட்சிகள் மற்றும் அதிகாரிகள் உட்பட அனைத்து தரப்பினரையும் நாங்கள் சந்தித்தோம். தீபாவளி போன்ற பண்டிகைகளை மனதில் வைத்து மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் தேதிகளை அறிவிக்குமாறு கட்சிகள் எங்களிடம் கூறியுள்ளன. அது மட்டுமில்லாமல் ஜனநாயகத்தின் திருவிழாவிற்கு மகாராஷ்டிரா சிறப்பான பங்களிப்பை வழங்கும் என்று நான் நம்புகிறேன். மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் ஒரு லட்சத்தி நூற்றி எண்பத்தாறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும். மகாராஷ்டிராவில் சில நகர்ப்புற மையங்கள் நாட்டிலேயே குறைந்த வாக்கு சதவீதத்தை பதிவு செய்து வருகின்றன. எந்த ஒரு வேட்பாளருக்கும் குற்ற பின்னணி உள்ளதா என்பதை அறிந்து கொள்வது வாக்காளர்களின் உரிமை. கட்சிகளும் அதனை தெரிவிக்க வேண்டும். மகாராஷ்டிராவில் நேர்மையான சட்டமன்ற தேர்தலை உறுதி செய்வதற்காக அனைத்து ஹெலிகாப்டர்களிலும் சோதனை நடத்தப்படும் என தெரிவித்தார் ராஜீவ்குமார். மேலும் இது தொடர்பாக மகாராஷ்டிரா அரசுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் அனுப்பிய கடிதத்தில், தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை மாநில அரசு மதிக்காமல் இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாது. சுதந்திரமான நியாயமான தேர்தல் நடைமுறைகளை பாதிக்கக்கூடிய வகையில் மகாராஷ்டிரா அரசு செயல்பட்டு வருகிறது. இத்தகைய செயல்பாடு அற்ற தன்மையை ஏற்க முடியாது எனவும் குற்றம் சாட்டி உள்ளது. இது மகாராஷ்டிரா மாநில அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் தேர்தல் விதிமுறைகளை மீறி ஆளும் பாஜக அரசு செயல்பட்டால் எந்த நேரமும் மகாராஷ்டிரா தேர்தலை ரத்து செய்யவும் முடிவு எடுக்கப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை விடுத்ததாகவே ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.